திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் விநாயகர் துதி. பக்கரை விசித்திரமணி பொற்களனை இட்ட நடை பச்சியனும் முக்ரதூர கமுனீப. பக்கரை விசித்திரமணி பொற்களனை இட்ட நடை பச்சியனும் முக்ரதூர கமுனீப. பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டோழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும். பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டோழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும். திக்க தும திக்கவரு குக்குடமும் ரச்சைதரு சிற்றடிய முற்றிய பன்னிரு தோளும். திக்க தும திக்கவரு குக்குடமும் ரச்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனயனக்கருள்கை மறவேனே. செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனயனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொறியாவற்றுவர இளநீர். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொறியாவற்றுவர இளநீர் வண்டு எச்சில் பரப்ப வகை பச்சரிசி விட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம். வண்டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம். மிக்க அடி சிற்கடலை பச்சனமென கோளறு விக்கின சமர்த்தனேனு மருளாளி. மிக்க அடி சிற்கடலை பச்சனமென கோளறு விக்கின சமர்த்தனேனு மருளாளி. வெற்பகுடி லச்சடில விற்பர மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்பகுடி லச்சடில விற்பர மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.